shreetv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. பல காலமாக இந்துக்கள் போராடி வந்த திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற போராட்டம் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து முன்னணி பேரமைப்பில் இருக்கும்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியும் போது இது ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்னைக்கு பலர் இதற்காக பல முயற்சிகள் எடுத்தார்கள். குறிப்பாக நம்ம கேசவ பெருமாள் என்று அவர் நம்மிடம் இல்லை, அவர் அதற்காக பல களப்பணியாற்றினார். திரு கல்யாணி தேவர் அவர்கள். அதே மாதிரி நம்ம சிவகுமார் அந்த மலைக்கு பின்பக்கத்தோடு ஏறி மேலே போய் அந்த தீபத்தூணில் சூடனை வைத்து அன்று கார்த்திகை தீபம் என்பதை ஏற்றினார் தடையை மீறி. ஸோ இதெல்லாம் நமக்கு மறக்க முடியாத விஷயங்களாக நம்ம இன்னைக்கு நினைவு கூற வேண்டி இருக்கிறது. எப்படி 500 ஆண்டு காலம் அயோத்திக்காக போராடி கடைசியாக நம்ம ஆயுஷ் காலத்திலே நம்ம அதுக்கு போராடணும். ஆனால் நம்ம காலத்தில் அயோத்தியா கோயிலை பார்த்தோம். அந்த மாதிரி இது இரண்டாவது ஒரு குறுகிய காலத்தில் இரண்டாவது மகிழ்ச்சி என்னன்னா, நம்ம போராடிய போராட்டத்தின் வெற்றியை நாமே காண்கிறது. இது உண்மைக்குமே ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன். இந்த போராட்டம் என்பது ஏதோ நம்ம ஆரம்பிச்சது அப்படிங்கிறது அல்ல, பல ஆண்டு காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக நீதிமன்ற போராட்டங்களும் பல காலம் நடந்திருக்கிறது. இன்று நீதியரசர் சாமிநாதன் அவர்கள் ஒரு நல்ல தீர்ப்பினை கொடுத்திருக்கிறார். என்ன தீர்ப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த தூணில் மேலே இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் நம்ம அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த மலை முழுக்க ஒன்றும் துலுக்கனுக்கு சொந்தம் இல்லை, மேலே தர்கா இருக்கு, அதிலிருந்து 50 மீட்டர் தள்ளி தான் இந்த தூண் இருக்கு அப்படிங்கக்கூடியது. ஏற்கனவே ஹிந்து பத்திரிகையிலிருந்து சில நிருபர்கள் மேலே பார்த்து இந்த கார்த்திகை தீபத்தூண் மேலே இருக்கிறது அப்படின்னு பத்திரிகையில எழுதின உடனேயே அது சர்வேக்கல், எப்படி ஹிந்து பேப்பர்காரன் இப்படி எழுதலாம், இந்த துலுக்கம் ஊரம் மட்டும் போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தான். இது ஒரு 10 நாளுக்கு இடையில நடந்த ஒரு விஷயம். உண்மை எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ஆக்கிரமிப்பில் தான் ஈடுபடுவோம் அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக எப்படியெல்லாம் செயல்படணுங்கக்கூடியதுல அரசாங்கமும் தெளிவாக இருக்கிறது. அப்போ இன்றைய தீர்ப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்துக்கள் சார்பாக தொடரப்பட்ட ஒரு வழக்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இடத்தில் தீபத்தூண் இருக்கிறது, தீபம் எல்லாம் உண்மைதான், HRNC என்று விரும்புகிறதோ அன்னைக்கு மேலே போய் ஏற்றலாம் அப்படின்னு. 30 ஆண்டுகளாக அதற்கான எந்த முயற்சியும் HRNC எடுக்கவில்லை. அரசு துலுக்கர்களுக்கு சாதகமானது, துலுக்கர்களுக்கு பிடிக்காது, அதனால அரசாங்கமும் அந்த முயற்சியை எடுக்கலை.
ஆனால் இன்று ஒரு வழக்கு என்பது நீதியரசர் திரு சாமிநாதன் அவர்கள் முன்பு வந்தது. அதில் அவர் தீர்ப்பு சொல்லும்போது, அந்த காலத்தில் பிரிவியூ கவுன்சில் வந்து இந்த மலை ஹிந்துக்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்ன அந்த தீர்ப்பிலிருந்து, நான் சொன்னேன்ல பலகாலமாக ஹிந்துக்கள் போராடி வருகிறார்கள்னு, அந்த தீர்ப்பிலிருந்து மேற்கோள் காட்டி இன்னைக்கு இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். என்னெல்லாம் அப்படின்னு நீங்க என்ன பார்த்தோம்னா, சம்பந்தர் தேவாரத்துல நீங்க பார்த்தோம்னா கூட அந்த மலையில வந்து சிவபெருமான் உள்ள சிவபெருமான் அங்கே வீற்றிருப்பதாகத்தான் சம்பந்தருக்குள்ள தேவார பாடலானது கூட இருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா, இவங்க என்ன ஒரு பிரச்சனையை இடையில கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ தீபத்தூண் எங்க ஏத்துறாங்க அப்படின்னா, மலைக்கு பாதியில ஒரு இடத்துல ஒரு தூண்ல ஏத்துறாங்க. அந்த தூண் அதுல என்ன பார்த்தோம்னா, அங்க ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல புண்ணியவாளன்கள் யாரு வேண்டுமென்றாலும் இங்கே தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தான் அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா இறந்து போனவர்களுக்காக போடக்கூடிய மோட்ச தீபம்னு பேர். ஆனால் இறந்து போனவங்களுக்கு போடக்கூடிய மோட்ச தீபம் போடக்கூடிய ஒரு இடத்துல இவ்வளவு நாளும் நாங்கள் கொடியேற்று தீபம் போட்டு கொண்டிருக்கிறோம், இதுதான் கார்த்திகை தீபம் என்று இந்துக்களை ஏமாற்றி வந்தார்கள். அப்ப இந்த நீண்டகால போராட்டம் இப்பொழுது ஒரு நீதிமன்ற தீர்ப்பின் வாயிலாக நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. எப்படி பலகால போராட்டத்திற்கு பின் ஒரு நீதிமன்ற தீர்ப்பினால் அயோத்தியாவில் இன்று ராமனுக்கு மாபெரும் ஆலயம் வந்ததோ, அதே மாதிரி ஒரு பலகால போராட்டத்திற்கு பின் இன்று திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்பட போகிறது. உறுதியா சொல்ல முடியாது, ஏன்னா இதுவும் HRNC என்ன வேணுமானாலும் பண்ணலாம். ஆனால் நம்ம சில விஷயங்களை நினைவு கூறணும். திரு வெங்கடகிருஷ்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரை நாம் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டியது. ஏன்னா 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வழக்கை தொடரும்போது அவர் தான் அந்த வழக்கை நமக்காக தொடர்ந்தார். அவரோட சேர்ந்து இந்த ஆதாரங்களை திரட்டுற வேலையில நானும் ஈடுபட்டு இருந்தேன். அதனால இன்னித்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பழைய ஜட்ஜ்மெண்ட்டு, அதே மாதிரி அந்த தீபத்தூண் இருக்கிற இடம், இது எல்லாமே 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெரிய எஃபர்ட்டுனால நீதிமன்றத்தில் இந்த வேலையானது செய்யப்பட்டது. அப்போ வெள்ளைக்காரனுக்குள்ள மெக்லீன்ஸ் மேனுவல், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனுவல், அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனுவலில் கூட அந்த இடத்துக்கு ஸ்கந்தகிரின்னு பேர். பிற்காலத்தில் தான் துலுக்கம் வந்து அதை சிக்கந்தர் மலையாக மாற்றினான். இந்த மாதிரியான ஆதாரங்கள்லாம் கூட நம்ம அன்னைக்கு நீதிமன்றத்தில் கொண்டு வந்தோம். இது எல்லாத்தையும் விட இந்த போராட்டத்தின் முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்தில் முதன்மையாக இருந்து வழி நடத்திய ஹிந்து முன்னணியின் மாநில தலைவராக இருந்த வழக்கறிஞர் மதுரை ராஜகோபாலன் அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்திற்காக அவர் படுகொலையும் செய்யப்பட்டார். ஒரு துயரகரமான சம்பவம். அப்போ பலர் உயிரிழந்து பல காலங்களாக எப்படி அயோத்தியாவில் ஒரு போராட்டம் நடந்ததோ அந்த மாதிரி தொடர் போராட்டமாக நடந்த ஒரு போராட்டம் இன்று வெற்றியடைந்திருக்கிறது. நாளை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் வெற்றி நம்மால சொல்ல முடியும். ஆனால் நீதிமன்றத்தின் அளவில் இன்று வரை நமக்கு வெற்றி கிடைத்துள்ளது என்பதை நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஹிந்து முன்னணி பேரியக்கத்தால் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட வேலூர் ஜலகண்டேஸ்வரர் போராட்டம், அதன் விளைவாக ராம ஜென்மபூமி போராட்டம் வந்து ராம ஜென்மபூமி மீட்கப்பட்டது. இன்று திருப்பரங்குன்றம் போராட்டம் வெற்றி கண்டுள்ளது. இதை வைத்து மதுராவா காசியா மீட்கப்பட போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நாளை தீபம் எரியும் வரை முழு வெற்றி என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. அப்படி அந்த தீபம் எரிந்தால் எரிய வேண்டும். ஏன்னா இனி நியாயத்துக்கு இது வரை யாரும் அப்பீல் போன மாதிரி தெரியல. அந்த தீபம் என்பது எல்லா இந்துக்கள் வாழ்விலும் ஒளியேற்றட்டும், ஒளி பொருந்திய ஒரு வாழ்க்கை இந்த தேசத்துக்கு அமையட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.